பயமா இருக்கா?
ஆமாங்கடி, எனக்கு தான் போதும் குத்துறதுனாவே.
பயப்படாம நீங்க
எனக்கெல்லாம் இருக்குமே. ஐயோ கடவுளே, எனக்கு 200க்கு மேலதான் இருக்கும்.
கரெக்டு தான். அதான்
இல்லை, வெறும் 89.
வெறும் ஒரு என்ன என்ன இன்னைக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்த?
இன்னைக்கு பொண்ணு கொஞ்சம் தான் வாங்கிட்டு கீரை வாங்கிட்டு.
எல்லாரும் வீடியோ பாக்குறவங்க உங்க ஊர்ல நீங்க வாங்குற காய்கறி பாக்குறதுக்காகவே நாங்க வீடியோ பாக்குறோம்.
அப்படி கட்டு 10 ரூபாக்குன்னு தொழிற்கீரை கடையிறதுக்கு.
பரவாயில்ல, கடையறதுக்கு நல்லா இருக்கும்.
கடையிறது சூப்பரா இருக்கும். கிழங்கு ஊட்டி உருளைக்கிழங்கு கிலோவே. கீரை, பண்ணைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை எப்படியோ குறைஞ்சு இதுவுமே 50 ரூபா 40 ரூபாம்பாங்க. டக்குன்னு மூடி வச்சு வாசம் போகக்கூடாது.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா, ஸோ ஃபுல் டெஸ்ட் வீடியோ தான் எடுக்க போறோம். என்ன டெஸ்ட் வீடியோன்னு பாக்குறீங்க, சுகர் டெஸ்ட். வீட்டுல ஒரு கிட்டு வாங்கி அப்படியே இருக்கு. எங்க அம்மாட்ட நேற்றே ஃபோன் பண்ணி சொன்னேன். நேற்று நான் என்ன சொன்னேன் அவங்ககிட்ட? நைட்டு காலையில டீ குடிக்காதம்மா, சுகர் டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னா இல்லையா?
ஆமா,
இப்ப என்னத்துக்கு டீ குடிச்சிட்டு இருக்கு?
நீ லேட்டா டாக்டர் வரீங்க, 6 மணிக்கு வரணும். வந்து டாக்டர் 8 மணிக்கு வர்றாரு.
ஏமா ஒரு 10 நிமிஷம் உன்னால டீ குடிக்காம இருக்க முடியாதா? நெல்லு, இன்னும் டீ குடிக்கலையில, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
இல்ல கொஞ்சம் இவ்வளவு உள்ள போயிருச்சே காசை.
சரி, அது இப்ப தெரியாது, டக்குன்னு எடுத்துடலாம்.
சரி.
இன்னைக்கு என்னன்னா பிஃபோர் சுகர் டெஸ்ட். இப்ப வந்து டீக்கு முன்னாடி சுகர் எப்படி இருக்கு, டீக்கு அப்புறம் சுகர் எப்படி இருக்குன்னு தான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். ஓகேவா?
அது உள்ள போயிருச்சு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஃபர்ஸ்ட் அப்பாவுக்கு தான் குத்துறது.
அப்பாக்கெல்லாம் லோ சுகர்ல தான் இருக்கும் போல.
எங்க உங்க அப்பா தான் இனிப்பு திங்குது. டீ 7 டைம் உங்க அப்பா தான் குடிக்கிறாங்க பிகன்னு. நான் கூட மீறினா 3 டீ 2 டீ தான். உங்க அப்பா குத்து பார்க்கலாம்.
வாங்கி ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. மாசத்துக்கு ஒருக்கா டெஸ்ட் நாம வீட்லயே இருந்து பாத்துக்கலாமா?
பரவாயில்ல. ஆமா, புவனேஸ்வரர் அவனுக்கு வரவே மாட்டேங்குதுங்க.
அது எப்படின்னு தெரியல இது. நான் இந்த டைம் நான் எடுத்து விடுறேன்.
அதான் அவளுக்கு நோம்பு சொல்லிக்கொடு. ஈஸியாக எனக்கு கள்ள சக்கரை மாதிரி கை கொடுத்துருக்குற. அப்படி ஃபர்ஸ்ட் நீ நசுக்கிட்டு
89. என்னப்பா? கரெக்டு தான். அதான்
இல்லை, வெறும் 89.
வெறும் ஒரு தானே குடிச்சது.
இல்லைங்க, வெறும் 89 180.
அதெல்லாம் வெறும் 89.
அதான் 120 இருந்தா நல்லது. அது கம்மி தானே கரெக்டா?
கரெக்டு தான்மா, கரெக்டா இருக்கு.
என்ன உங்க அப்புறம் கொடுத்தாத்த எப்படிடா?
உனக்கு பார்க்கலாம்.
எனக்கெல்லாம் இருக்குமே. ஐயோ கடவுளே, எனக்கு 200க்கு மேலதான் இருக்கும்.
திருவமாமா பயமா இருக்கா?
எடுத்துடலாம். ஆமாங்கடி, எனக்கு தான் போதும் குத்துறதுனாவே.
பயப்படாம நீங்க
அப்பா தான் ஈஸியா குத்திக்கிறாங்க. ஐயோ எனக்கு ஊசினாவே பயம். அதுங்க நறுக்குன்னு
இது வந்துங்க ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணோம்னா போதும், ஊசி டக்குன்னு. சரிம்மா காமி, அழுத்தி பிடிச்சிக்கோ. எங்க உன் கையில ரத்தமும் வராது ஒண்ணும் வராது, அதுதான் பிரச்சனையே. அவ்வளவுதான்.
ஸோ வாங்க மம்மிக்கு எவ்வளோன்னு பார்ப்போமா?
சத்து நிறைய இருக்கு.
எவ்வளோ இருக்குன்னு நீ நினைக்கிறமா?
அதெல்லாம் 200 தாண்டி இருக்கும்.
எவ்வளோ தாண்டி இருக்கும்?
200 தாண்டி இருக்கும்.
200 இல்லை, கம்மி தான். எவ்வளோன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஒரு 180 160ஆ?
இன்னும் கம்மி.
இன்னும் கம்மியா? அப்புறம் தப்பா இருக்குதா என்ன?
கரெக்டு தான், நீ சொல்ல என்ன எவ்வளோ இருக்குன்னு.
ஐயோ தெரியல. 120 100ஆ?
136.
ஐ பரவாயில்ல,
ஹாப்பியா?
ஹாப்பியா இருக்குதே.
இப்ப டீ குடிச்சிருக்க, சாப்பிடு.
ஆமா, அப்புறம் என்ன பார்த்தோம்னா
இப்ப மணி ஒரு 7 மணி ஆகுது. ஒரு 8:30 மணிக்காட்ட பாப்போமா?
அப்ப பார்த்தா இந்த இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்ப 130ஆ? அப்ப பார்த்தா 160 இருக்கும்.
ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பார்த்தோம்னா 9 மணிக்காட்ட பார்த்தோம்னா கரெக்டா இருக்கும்.
ஆமா,
ஓகேம்மா. ஸோ இப்போ எனக்கு எடுத்தேன், எனக்கு வந்து 93மா. அப்பாவோட அதிகமா இருக்கு.
93. அப்பா கோல
அப்பாவுக்கு 86 என்னமோ, 86 89. எனக்கு 93. ஆனா நார்மல் தான், 93ங்கிறது எனக்கு நார்மல் தான்.
நார்மல் தான்.
கிட்டத்தட்ட சுகர் சாப்பிட்டே வந்து ஒரு மாசம் இருக்கும். சுகரே சாப்பிடல.
அப்படின்னு நான் பழம் 93 இந்த மாதிரி இருக்குது, நல்லதுதான்.
டீ மட்டும் குடிக்காம இருந்தேன்னா வச்சுக்குவேன், இப்ப இருக்கிறதுல இன்னும் உனக்கு கம்மியாயிரும்.
ஆமா கண்ணு, டீ மட்டும் குடிக்காத இருந்தா எனக்கு சுகரே இருக்காது, எனக்கே தெரியும். போட்டா போட்டு மோட்டு பட்டு இந்த சம்சா தின்னாதான் அது மூளை வேலை செய்யுமாமா.
மோட்டு பத்தல
அந்த மாதிரி அது மோட்டை போட்டுக்கு சம்சா. இந்த நீலமணிக்கு டீ குடிச்சாதான் மூளை கொஞ்சம் வேலை செய்யும். அதான் அந்த டீ குடிச்சு குடிச்சே பழகி போச்சு. பத்தாத்துக்கு பாருங்க, வரிக்கு ஒரு டப்பாவா இங்க நீங்க நல்லா என்ன பேசுவீங்க. வரிக்கு வாங்கி தப்பேன். காலையில மட்டும் ஒரு வரைக்கும், பெருசா கிடையாது, குட்டி வரைக்கும் 2 ரூபாய்.
ஊட்டி வரைக்கும் மாதிரி. ஆனா ஊட்டி வரைக்கும் இல்லை.
ஊட்டி வரைக்கும் சாதா வரைக்கும் தான்.
ரஸ்கெல்லாம் காலியா? ஆந்திரால இருந்து கொண்டு வந்த ரஸ்க்கு.
ஆந்திரால கொண்ட ரஸ்கம் காலி. நீங்க கொடுத்த ரஸ்கம் தீத்துட்டே இங்க பாருங்க. ஏன்னா அப்பாவுக்கு ரெண்டு ரெண்டு ரஸ்க்கு கொடுத்து சாப்பிட வச்சு நான் ஒவ்வொரு தான் சாப்பிட்டேன். ஆந்திரான்னு இலை கொண்டது எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சந்தோஷம், thank you. இன்னும் மட்டும் அப்படி நிறைய கொண்டுட்டே வராதீங்க. சும்மா அன்பு கோசம் நம்மள வந்து பார்க்க வாங்க. நீங்க அங்க பேக்கர்ல இருந்து நல்லா அள்ளிட்டு அள்ளிட்டு வந்துடுறீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. சும்மா வாங்க நம்ம வீட்டுல. அடுத்தடி வரும்போது நீங்க சாப்பிட்டு தான் போறீங்க.
இன்னைக்கு காய் கேட்டாங்க பக்கலாம் போலையாம்மா?
போனந்தாங்க.
என்ன இன்னைக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து?
இன்னைக்கு பொண்ணு கொஞ்சம் தான் வாங்கிருந்தேன், கீரை வாங்கிருந்தேன்.
எல்லாரும் வீடியோ பாக்குறவங்க உங்க ஊர்ல நீங்க வாங்குற காய்கறி பாக்குறதுக்காகவே நாங்க வீடியோவை பாக்குறோம், விலையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளவு ஆர்வமா இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஐயோ ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊர்ல தானே விலை பரவாயில்ல தெரியுமா? 3 கட்டு தொகைக்கிறக்கனே அந்த அம்மா 3 கட்டு 20 ரூபான்னுச்சு.
ம்
நமக்கு ஒண்ணு போதும் 8 ரூபாய்க்கு கேட்டு வாங்கிக்கலாம்னு எடுத்துக்கிட்டேன். ஒண்ணுதான் இருந்தது, இது கொஞ்சம் சின்ன கட்டா இருந்தேன். அம்மா ரெண்டும் 10 ரூபா போட்டுக்கணும். அந்த அம்மா எதுவுமே சொல்ல, சரி எடுத்துக்காமான்ட்டுச்சு. 2 கட்டு 10 ரூபா கண்ணு தொகைக்கிற கடையத்துக்கு.
பரவாயில்ல, கடையறதுக்கு நல்லா இருக்கும்.
கடையத்துக்கு சூப்பரா இருக்கும்.
அப்புறம்
தக்காளி 10 ரூபா கிலோ.
ஏன்னா மழை பெய்யுது.
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு.
நேற்று ஃபுல்லு எங்கள் ஊர்ல மழை தான். சரி எப்படியுமே தக்காளி விலையேறி போயின்னு 1 கிலோ பொறிக்கிட்டு வந்தேன். நாங்கள் ஒரு பாக்ஸ் தக்காளி 50 ரூபாய்க்கு வந்தேன். நீ வீட்டில் கிடக்குது பார்க்கல வாங்கிட்டு வந்தேன். சரி இருந்தாலும் பையனுக்காச்சு வேணுமா கண்ணா? அம்மா எனக்கு வேணும்னா சந்தோஷம் எடுத்துட்டு போ. கிழங்கு ஊட்டி உருளைக்கிழங்கு கிலோவே 5 ரூபா.
இத்தனை பெருசு இருக்கு,
ஆமா, ஒன்று வீட்டில் இருந்த கிழங்கு ஏதோ ஒன்று 3 கிழங்கு நினச்சிக்கணும். இது நினைக்கிறேன், இது பழைய கிழங்கு.
பரவாயில்ல.
இது 3 5 ரூபாய்க்கு என்ன மோசம் சாமி. கிலோ 5 ரூபா தாங்கண்ணே. ஷோ
இங்கேயே பாஞ்சுன்னா இப்போ ஊட்டியிலாம் என்ன எவ்வளோ விலை கம்மியா இருக்கும்.
அது என்ன மலிவா தான் இருக்குங்க. இது பாருங்களேன், எத்தனை பெரிய கிழங்கு 3மே 5 ரூபா தான். இந்த கூட புது கூட கண்டு இது வாங்கினேன்.
இது எவ்வளவு? 20?
ஆமா நீ பேசுவ, நீ கம்மியா இருக்க மாட்டோமான்னு. இது 20 ரூபா. சரி, உருளைக்கிழங்கு வைக்கிறதுக்கு சில்வர்லயே தான் வச்சிருக்கிறேன்னா இது கேப்பா இருக்குது, வச்சோம்னா கொஞ்சம் காத்தோட்டமா இருக்குன்னு. இது
தீபாவளி ஸ்வீட்லாம் எப்போ செய்யறதா ஐடியா?
ஸ்வீட்டா? ஸ்வீட்டே நம்ம வீட்டுல எல்லாமே நீங்க தவிச்சிட்டீங்க, யாருமே திங்க மாட்டேங்கிறீங்க. அதுதானே வாங்க செய்யும்.
சரி, முறுக்கு சுடுவோமா? தீபாவளி முறுக்கு
சுடணும், அது சுட்டா பரவாயில்லதான், நல்லா இருக்கும்.
சுடலாம், சாயங்காலம் சுடலாம்.
புளியுமே என்னால புளிய முடியாதுன்னு.
நான் புளிஞ்சு தரேன், நான் புளியறேன். நீ ரெசிபி செஞ்சுக்கோ, நான் வந்து புளியறதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இந்த குண்டா 10 ரூபாக்குன்னு. இல்லை வெங்காயம் அள்ளி போட்டு உளிக்கிறதுக்கு, பொறி போட்டு சாப்பிட்றதுக்கு எப்படி கணக்கு போட்டு வாங்கினேன். ஒரு சீப்பு 10 ரூபாய் வாங்கினேன். மொத்தம் 40 ரூபாய்க்கு நேற்று வாங்கினேன்.
தீபாவளிக்கு என்ன ஸ்வீட்டு செய்யலாம் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு எத்தனை 4 நாள் தான் இருக்கு. திங்கக்கிழமை தீபாவளின்னு நினைக்கிறேன், இப்போ புதன்கிழமை. ஸோ டக்குன்னு ஏதாச்சும் ஸ்வீட் இருந்தா சொல்லுங்க, அடுத்த வீடியோ நம்ம அதை செஞ்சிருவோம். ஸ்வீட் வேணுமா காரம் வேணுமா உனக்கு? ஸ்வீட் வேணுமா காரம் வேணுமா?
என் வாய்க்கு எதுவுமே மெல்ல முடியல கொஞ்சம் பல்லெல்லாம் கொஞ்சம் வலிக்குது. அதான் எதுவுமே மெல்ல பாரு. மிளகு முறுக்கு ஒரு பாயிண்ட் வாங்கிட்டு வச்சிருக்கேன். மிளகு முறுக்குன்னா சூப்பரா இருக்கும். வாங்கிட்டு வச்சு அப்படியே இருக்குது. நேற்று ஒன்னே ஒன்று எடுத்து மென்னு பார்த்தேன், சூப்பரா இருக்குது. அதான் அரிசி முறுக்கு நம்ம வீட்டுல மாவாட்டி அரிசி முறுக்கு சுட்டோம்னா செமையா இருக்கு, ஆசையா இருக்குதே.
சரி,
புளிய முடிய மாட்டேங்குது, கை வலிக்குது.
நீ செய்யலாம்னா சொல்லு, நான் புளிஞ்சு தரேன். என்னம்மா சமையல்?
நீ சமையல் துவைக்கிற கடைஞ்சிக்கனே கொத்தரங்காய் இருக்குது, பொரியல் பண்ணிடலான்னு.
சரி.
கொத்தரங்காய் பொரியலும் துவைக்கிற கடையிறேன். ரசம் இருக்குது, இது ரெண்டு மட்டும் செஞ்சுக்கிறேங்க.
ஹெல்தியான ஒரு கீரை கடையல் எப்படின்னு தெளிவா பார்த்து கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட் செம்மையா இருக்கும். அப்படியே சுடசோத்துல போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா எனக்கு சொல்லும் போது அப்படியே நாக்கு ஊறுது. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ முழுசா பாருங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கீரை சாப்பிட்டா சத்துக்கண்ணே, நல்லா சத்து, வயிறு சுத்தமாகும். இந்த கீரை சாப்பிட்டோம்னா வயிறு கிளீனாகும்.
யார் சொன்னாங்க?
கீரை வெண்டைக்காய் இதெல்லாம் சாப்பிட்டோம்னா கீரை சாப்பிட்டு பாரு, வயிறு பழச்சுட்டு சுத்தமாகும்.
நல்லா பரபரப்பா ஓடுது.
ஆமா சாமி, பரபரப்பே தான் வேலையே. டியூட்டிக்கு போகணும்ல, அதெல்லாம் பரபர பரப்பன்னு செஞ்சுட்டு ஓடிடும். கீரை பாருங்க நல்லா பொரிச்சு தண்ணி வச்சுக்கோங்க, நல்லா அலாசி அள்ளி போட்டுக்கலாம். இன்னைக்கு வந்து நான் குக்கர்ல தான் செய்ய போறேன். ஏன்னா டைம் எனக்கு கொஞ்சம் நேரம், குக்கர் தான் சீக்கிரம் வேலையாயிரும். ஒரு விசில் விட்டு கடைஞ்சிக்கலாம் அதுக்கோசரம். இப்போ எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, நீங்க ஃப்ரீயா வீட்டுல இருக்கிறீங்களா இருந்தா சட்டியில கடைங்க, இல்லை தவளையில போட்டு கடைங்க, நல்லா இருக்கும். நாம கடையில தவளையில தான் எடுத்து ஊற்றி கடையுவேன். இப்போ வேக விடுறது வந்து நான் குக்கர்ல விட்டு வேக வச்சுக்கிறேன். எல்லாம் அவசரமான காரணத்தால்.
ஏன்னா காலம் ஓடிக்கிட்டே இருக்குது, வேகத்துல ஓடுதா, நாமளும் அது பின்னாடியே ஓடுறதுனால டைமே பத்த மாட்டேங்குது. அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சிருக்கேன். இது மெயினாக காட்டலாம். தக்காளி பாருங்க, 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வரமிளகா காரத்துக்கு ஏற்ற வரமிளகா 4 கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் 100 கிராமே, பூண்டு ஒரு கட்டி, இவ்வளவுதான். சீரகம் ஒரு ஸ்பூன் நான் போடுவேன். கருவேப்பிலை எடுத்துக்கோ, கருவேப்பிலை கொஞ்சம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப கடுகு போட முடியாது, கடுகு அப்புறமேட்டு தாளிக்கும் போது போட்டுக்கிறேன்.
ஆன் பண்ணிக்கோங்க.
ஆன் பண்ணிக்கலாமா? எண்ணெய்
நிறைய பேர் வந்து இந்த சிம்னியோட ரிவ்யூ கேட்டீங்க, அது ஃபியூச்சர்ல போடுறோம்.
இது பாருங்க, இது சீரக மிளகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். நல்லா இழுத்து கொடுக்குது நமக்கு. கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோ.
நல்லா இருக்கா சிம்னி? நல்லா ஒர்க் ஆகுதாம்மா?
ஆகுது சாமி,
எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை.
வல்ல வல்ல வல்ல
ஸோ உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு என்ன ப்ரைஸ் என்ன மாடல் எல்லாமே உங்களுக்கு புது வீட்டில் ஒன்று ஆன்லைனில் வாங்கினோம்.
எண்ணெய் நல்லா இழுத்து கொடுக்குது நமக்கு, பரவாயில்ல.
அது வந்து ஒரு 6 மாசத்துலேயே ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ரொம்ப டார்ச்சராக இருந்துச்சு. ஆனால் இது வந்து கடையில் நேரடியாக போய் வாங்கினது நல்லா இருக்கு. இது வந்து பட்டர்ஃப்ளை மாடலு. பட்டர்ஃப்ளை, ஆமாம், பட்டர்ஃப்ளை வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச நல்ல பிராண்டு தான். அங்கே வாங்கினது வந்து ஃபேபர்னு நினைக்கிறேன். ஃபேபர், ஆமாம், ஃபேபரோ ஃபைப்ரோ சம்திங் அந்த இது வாங்கினேன். அது செட்டே ஆகலை எங்களுக்கு.
வெங்காயம் வரமிளகாய் இதில் போட்டுக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்து, தக்காளி நிறைய போடல, ஒரு 3 தக்காளி தான் போட்டுக்கிறேன். ஏன் நிறைய போட்டோம்னா குழம்பு நிறையாகும், குழம்பு நிறைய தேவையில்லை. அதான் எல்லாமே நான் சுருக்கிட்டேன், கம்மியாக போட்டேன், போதும். குழம்பு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நைட்டை தைக்கக்கூடாது, 2 நேரத்துக்கு மட்டும்தான். அதனால இப்போ தக்காளி சீக்கிரம் வணங்கணும், உப்பு போட்டுக்குவோம். தேவையான உப்பு போட்டேன். தக்காளி வணங்கிருச்சு. இப்போ கீரையை அலாசி போட்டுக்குவோம். ஏன்னா அந்தந்த சீசனுக்கு எது எது கிடைக்குதோ அதெல்லாம் உடம்பு சேர்த்திக்கலாம். கீரையெல்லாம் நல்லது, உடம்பு சத்து. இப்போ இந்த மழை காலத்துக்கு தான் இந்த மாதிரி கீரையெல்லாம் நமக்கு கிடைக்கும். கிடைக்கும் போது கீரையெல்லாம் கடைஞ்சிக்கும்.
கீரை பேர் என்னன்னா
கீரை துவைக்கிறதுக்குன்னு தொய்க்கீரை, பண்ணைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, செங்கீரை, கீரைல எக்கச்சக்கமா இருக்குது.
கொய்க்கீரை.
பாலக்கீரை, கடல கும்முட்டி, கடல கும்டி கீரை ஓடி ஒரு காட்டணும்ல, கும்டி கீரை, கும்டி அது பாறை மேல வருமாமா, அது அதனால கடல கும்டிம்பாங்க.
அது கடல குமுட்டியா?
கும்டி கீரை அது பயங்கர டேஸ்டா இருக்கும். அது இவ்வளோடு புடித்தா இருக்கும், அதே 10 ரூபாம்பாங்க. பயங்கரமா நல்லா இருக்கும். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நல்லா கலரிட்டு கலரிட்டு சுக்குலூன்னு புளி போட்டு அப்படியே மூடி வச்சு ஒரு விசில் விட்டு கடைஞ்சா வேலை முடிஞ்சுது.
மண்டியில கூட இவ்வளவு வெங்காயம் இருக்காது. நீ வெங்காயமா வாங்கி குமிக்கிறியே.
ஆமா, சொன்ன மாதிரி வெங்காயம் மண்டியில கூட வச்சிருக்க மாட்டாங்க. எங்க வீட்டுல வெங்காயமே தான் இருக்கும். இப்பதான் ஒரு முந்தா நேரத்தை 3 கிலோ 100 ரூபான்னு கொண்டு போட்டாங்க. சேர்ந்து வாங்கி மேல காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப பார்த்தா 4 கிலோ 100 ரூபாங்கிறாங்க. மனசு கேக்குமா? வெங்காயம் நல்லா இருக்குது. வெங்காயம் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. நல்லா காயெல்லாம் காய் பெரிய.
ரொம்ப பெரிய காயாவும் இருக்கு.
அன்னைக்கு இந்த காய் தாங்க 3 கிலோ 100 ரூபான்னு இதே தாங்க இன்னைக்கு 4 கிலோ போடுறாங்க. ஏன்னா இப்ப வந்துட்டு மழை சொல்லியிருக்காங்க, தீபாவளி வரையும் மழை தானம்மா, ஒரு வாரத்துக்கு மழையாம். இப்ப 25 ரூபாய்க்கு போட்ட வெங்காயம் அப்புறம் 50 ரூபாம்பாங்க. சரி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம்.
ஸ்டோர்லாம் பண்ணல, புவனேஷ் இப்போ நோம்பிக்கு வரான். இப்போ அவன் சென்னைக்கு அவன் வெங்காயம் கேட்பான். அதே சரி நம்ம காய வச்சு எடுத்து கொடுத்துடலான்னு அவனுக்கோசரம் 100 ரூபாய்க்கு வெங்காயம் வாங்கியிருக்கிறேன்.
உங்க ஊர்ல எல்லாம் இந்த வெங்காயம் என்ன விலைன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம்.
அது இது வந்து பெரிய வெங்காயம். இது வந்து 5 கிலோ 100 ரூபான்னு இது வாங்கினேன். இது 5 கிலோ இல்லை, 2.5 கிலோ. இது 50 ரூபா.
50 ரூபா.
50 ரூபாய்க்கு எவ்வளோ வெங்காயம் இருக்குது. இது ஒரு 50 ரூபாய்க்கு.
அதான் விலை ஏறிச்சுன்னா ஒரு கிலோவே 100 ரூபா 150 ரூபாய்க்கு விற்பாங்க.
ஆமா, எப்படியோ குறைஞ்சி இதுவுமே 50 ரூபா 40 ரூபாம்பாங்க.
வந்துடும் வந்துடும்.
காஞ்சி கையில் காஞ்சிக்கிறேன். அதுதான் இப்படி விலை கம்மியாக கிடைச்சதுன்னா நாங்கள் வாங்கி எடுத்து இப்படி பக்கெட்டு மூடியில் கொட்டி அப்படி பரவலாக வச்சுக்குவேன். இல்லை ஒரு சாக்கு பை போட்டு அப்படியே பரவலாக கொட்டி காய வச்சுக்கிறது. என் வேலை இப்படித்தான். வெங்காயம் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. வெங்காயம் பூண்டு இதெல்லாம் அரிசியை குண்டு அரிசி ரேஷன் கடையெல்லாம் போட்டாங்க. அதை ஒரு 2 மாசம் மேலே வாங்கி வாங்கி பக்கெட்டில் நப்பி வச்சிருக்கிறேன். இட்லி அரிசி. சரி, உங்ககிட்ட பேசி மறந்துடுவேன். இப்போ இது கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணி கீரை வேகிறதுக்கோசரம். ஓகே, கரெக்டாக இருக்கும். பாருங்க, கீரை முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா நம்ம கீரை கடையும் போது தண்ணி வேணும். வெந்தாலும் கொஞ்சம் தண்ணி நமக்கு சுண்டு. அதுக்கோசரம் துக்குண்டு புளி போட்டு கீரைக்கு புளி போட்டு தான் கடையணும். பாருங்களேன், சின்ன சைஸாக ஒரு சின்ன வெங்காயம் சைஸ் புளி போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க. ஒரு 2 விசில் விட்டு கடையுவோம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதாங்கண்ணே.
இப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு.
சிம்பிளா வேகட்டும். அது
A few moments later.
பாருங்கண்ணே, நல்லா வெந்துருச்சு.
வாசனையே சூப்பரா இருக்கு.
நல்லா வெந்துருச்சு. தண்ணி பாருங்க, உங்களுக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்குல்ல, இப்போ கரெக்டாக போச்சு தண்ணி பாருங்க. நான் பாட்டுக்கு வெங்காயம் எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஒரு 3-4 விசில் வந்துருச்சு. ஒய்ய ஒயின்னு வந்துட்டு போது விட்டுட்டேன். நல்லா வெந்துருச்சு. இதை கடைஞ்சிக்குவோம். இது கடையிறதா வேலை. அடுத்து வந்து இது அடுப்பை வச்சுட்டு கொத்தரங்காய் வறுத்து இங்கே பாருங்க, கொத்தரங்காய் அறுத்து வச்சுட்டேன். இதையும் ஒரு குக்கரில் ஒரு விசில் விட்டு இதையும் வதக்கி எடுத்துடுறேன். கீரைக்கு கடிச்சிக்க ஏதோ இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்கோசரம் சைடிஷ் வந்து இந்த கொத்தரங்காய் பொரியல் தான். கீரை கடையிறதுக்குள்ள அது விசில் வந்துடும். இது கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அவ்வளோதான். இது ஒரு விசில் விட்டு இறக்குவோம்.
வாசனை செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கும். சும்மா எப்போ பார்த்தாலும் தேங்காய் அரைச்சி ஊத்துற குழம்பு அது இதுவுமே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி கீரை கடையிறது, பச்சை பயிர் கடையிறது, இதெல்லாம் வாரத்தில் ஒரு நாளைக்கு எல்லாம் கலந்து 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 உடம்பு சேர்த்திக்கணும்.
நெக்ஸ்ட் வந்து குழம்ப வந்து தாளிக்கிறதுமா.
ஆமா கண்ணு, முன்ன நான் கடுகு போடல, இப்போ கடுகு போட்டு தாளிச்சுக்கிறேன். கடுகு கொஞ்சோண்டு வடகம் சேர்த்திக்கோ. உங்க ஊர்ல வடகம் இருந்தா போடுங்க, இல்லை வெறும் கருவேப்பிலை பருப்பு போட்டு கொஞ்சம் சீரகம் முதலைக்கா படுக்கிறோம். கருவேப்பிலை பருப்பு கருவேப்பிலை தள்ளி போட்டு தாளிச்சு விட்டுருங்க. இவ்வளவுதாங்க நம்ம வீட்டுல நிற்கும். பாருங்க, சூப்பரா மணக்க மணக்க ஒரு தாளிப்பு.
டக்குன்னு மூடி வச்சிருவோம், வாசம் போகக்கூடாது. அவ்வளோதான். செமையா ஒரு கீரை கடைஞ்சாச்சு. ஒரு விசில் வந்துச்சுன்னா ஒரு விசில் வந்தால் இது வேலை முடிஞ்சு நமக்கு.
சமையல்லாம் ஓவர் ஏமா?
ஓவர் சாமி. எங்கள் வீட்டில் இன்னைக்கு இவ்வளோதான் சமையல். கீரை கடைஞ்சி கொத்தரங்காய் பொரியல், ரசம் இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு முழுசாக பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்க என்ன பண்ணி அம்மா கைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்றீங்க. டாட்டா பாய் see you.
Tata bye, see you.
வாங்க சாப்பிடலாம்.